tnpsc new சிலபஸில் யூனிட் த்ரீ பகுதியில் தலைவர்கள் உருவாதல் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே இங்கே பாருங்களேன், முத்துலட்சுமி அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக அவங்கள பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி டீட்டெயிலாக படிக்கணும். முத்துலட்சுமி அம்மையார் இவங்களை பற்றி பேசும்போது நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது இந்தியாவுடைய முதல் பெண் மருத்துவர். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவரெல்லாம் இந்தியாவுடைய முதல் பெண் மருத்துவர் இல்லைப்பா, வேறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்கூல் புக்குலேயே ரெண்டு மூணு இடங்களை நம்ம படிக்கும்போது அங்கே எல்லாமே என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்தியாவுடைய முதல் பெண் மருத்துவர் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க, இன்டர்நெட்லேயும் இதே மாதிரி தகவல் இருக்குது. ஸோ நமக்கு எதுக்கு வீண் விவாதம்? ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை மட்டும் படிச்சுட்டு போயிருங்க. சப்போஸ் இந்த கொஷின் வருதுன்னு வைங்களேன், ஸ்கூல் புக்கில் இருக்கிறத தான் டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்குவாங்க. ஸோ இந்தியாவுடைய முதல் பெண் மருத்துவர் யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி. ஓகேங்களா? வேறு குழப்பமே தேவையில்ல. முதல்ல நம்ம பார்க்க போகிறது இவங்களுடைய இளமை காலம். இவங்க எப்போ பிறந்தாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு ஜூலை முப்பதாம் தேதி பிறந்தாங்க. இவங்க எங்கே பிறந்தாங்க அப்படின்னா புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் பிறந்தாங்க. இவங்க அப்பா பேர் நாராயணசாமி, அம்மா பேர் சந்திரம்மாள். இவங்க இளமை காலத்தில் நல்லா படிச்சிருக்காங்க. இவங்க அந்த காலத்திலேயே சிறப்பாக படிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் புதுக்கோட்டை மகாராஜா கல்லூரியில் அட்மிஷன் கேட்டிருக்காங்க. நான் வந்து படிக்க போகிறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த காலத்தில் பெண்கள்லாம் அதிகம் படிக்க மாட்டாங்க. ஸோ இந்த கல்லூரி என்ன சொல்லியிருக்குன்னா, உங்களுக்கெல்லாம் அட்மிஷன் கொடுக்க முடியாது, நீங்கள் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இவரை பற்றி கேள்விப்பட்ட அப்போதைய மகாராஜா மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் அப்படிங்கிறவர் இவரை அட்மிஷன் போட சொல்லியிருக்காரு. இவரை கூப்பிட்டு இவரை படிக்க வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு இவர் நல்லா படிச்சிருக்காருன்னு பாருங்களேன். அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சென்னையில் மருத்துவக் கல்லூரியில் சேர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் முதல் பெண் மருத்துவராக பட்டம் வாங்குறாங்க. நல்லா பாருங்கள், இவர் பட்டம் வாங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சுந்தர ரெட்டி அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. இது வந்து இவங்களுடைய இளமை காலம். இளமை காலமெல்லாம் கேட்க வாய்ப்பில்லை. இவங்க பண்ண முக்கியமான சீர்திருத்தங்கள் அதை வேணால் கேட்பாங்க. இவங்க பண்ண சீர்திருத்தங்களை நம்ம ஒவ்வொரு கேட்டகரியை பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது பெண்களுக்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய பெண்கள் சங்கம் உருவாக்கப்படுது. அந்த பெண்கள் சங்கத்தில் முதல் தலைவராக வந்தவரே முத்துலட்சுமி அம்மையார் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்த இந்திய பெண்கள் சங்கத்தில் தலைவராக இருந்திருக்காரு. இடையில் இரண்டு வருடங்கள் மட்டும் இல்லை, சரிங்களா? மற்ற எல்லா வருஷமும் இருந்திருக்காரு. அகில இந்திய பெண்கள் மாநாடு அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் புனேவில் நடத்தினாங்க. அது நடக்க காரணமாக இருந்தவரே முத்துலட்சுமி அம்மையார் தான். இவர் பெண்களுக்காக ஸ்திரீ தர்மா அப்படிங்கிற ஒரு பத்திரிகை நடத்தியிருக்காங்க. இந்த டேட்டா வந்து இன்டர்நெட்டில் இருக்குதுங்க, ஸ்கூல் புக்கில் இல்லை, இன்டர்நெட்டில் இருக்குது. இது எல்லாமே பெண்களுக்காக அவர் செஞ்ச நடவடிக்கைகள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மருத்துவம் சார்ந்து இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இவங்களுடைய தங்கை வந்து புற்றுநோயால் இறந்துடுறாங்க. அதனால் புற்றுநோய்க்காக மருத்துவமனையை ஏற்படுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் புற்றுநோய் நிவாரண மருத்துவமனை அப்படிங்கிற மருத்துவமனை அடையாறில் உருவாக்கப்படுது. இதில் என்ன சிறப்புன்னா, இந்த மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டியவர் ஜவஹர்லால் நேரு. இதையும் கேட்பாங்க. இந்த அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்துக்கு அடிக்கல் நாட்டியவர் யாருன்னு கேட்பாங்க. யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. இந்த புற்றுநோய் நிவாரண மருத்துவமனை தான் பிற்காலத்தில் சென்னை அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனமாக டெவலப் ஆகுது. இந்த புற்றுநோய் மையத்தை பற்றி பேசும்போது இந்தியாவிலேயே அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் புற்றுநோய் மருத்துவமனை வந்து மும்பையில் அமைக்கப்பட்டது. டாடா ஆராய்ச்சியகம். இது எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. இது ஃபஸ்ட்டு புற்றுநோய் மருத்துவமனை. இரண்டாவது மருத்துவமனை சென்னையில் இருக்கிற அடையாறு மருத்துவமனை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரசியல் ஈடுபாடு. இவங்க அரசியல்லையும் ஈடுபட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலில் அரசியலில் பெண்கள் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதி கட்சி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்க. பெண்கள் அரசியல்லையும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக முத்துலட்சுமி அம்மையார் போய் இடம்பெறாங்க. இது வந்து முக்கியமான பாயிண்டுங்க. இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் யார்? முத்துலட்சுமி அம்மையார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சென்னை மாகாணத்தில் சட்ட மேலவை உறுப்பினராக நியமிக்கப்படுறாங்க. சட்ட மேலவை உறுப்பினராக நியமிக்கப்பட்ட முதல் பெண்ணும் இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பாயிண்டை கவனிங்க. சட்ட மேலவையுடைய துணைத் தலைவர், சட்ட மேலவையில் துணைத் தலைவராகவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னை மாநகராட்சி அதனுடைய முதல் துணை மேயராகவும் இருந்திருக்காரு. அந்த பதவிக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்டன் உமன் அப்படின்னு பேர். அந்த போஸ்ட்லேயும் இவங்க இருந்திருக்காங்க. இது அரசியல் ஈடுபாடு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேவதாசி முறை ஒழிப்பு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு தேவதாசி முறை ஒழிப்பு தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சென்னை சட்டமன்றத்தில் இவங்க ஒரு மசோதாவை கொண்டு வர்றாங்க. என்ன மசோதா? சென்னை மாகாணத்தில் இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது அப்படிங்கிற மசோதா. இந்த மசோதா எப்போ வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தாக்கல் பண்ணப்படுது. யார் தாக்கல் பண்ணாங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார் தான் பண்ணாங்க. அந்த மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் மதராஸ் தேவதாசி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு அப்படிங்கிற பேரில் முழுமையான சட்டமாக மாறுது. கிட்டத்தட்ட பாருங்கள், பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருச்சு. யாருடைய காலத்தில் சட்டமாக மாறுச்சுன்னா ஓமந்தூர் ராமசாமி இவர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் சட்டமாக மாறி இருக்கு. அது காரணமே முத்துலட்சுமி அம்மையார் தான்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது சமூக பணி. சமூகம் சார்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஔவை இல்லம் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. சென்னையில் சாந்தோம் அப்படிங்கிற இடத்துல உருவாக்குறாங்க. எதுக்காகன்னா ஆதரவற்றோருக்கு மறுவாழ்வு தருவதற்காக சாந்தோமில் உருவாக்குனாங்க. இப்போ இருக்கான்னு கேட்டால் இருக்குது. எங்கே இருக்குன்னா சென்னையில் அடையாறில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விடுதலை போராட்டம். இவங்க விடுதலை போராட்டத்திலையும் பங்கெடுத்திருக்காங்க. இது ஸ்கூல் புக்கில் இல்லை, ஆனால் இன்டர்நெட்டில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் இவங்க பங்கெடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வட்டமேசை மாநாட்டில் கலந்துருக்காங்க. நல்லா கவனிங்க, இதெல்லாம் வந்து புக்லேயே இல்லை. அடுத்து அரசாங்கம் இவருக்கு பண்ண சிறப்புகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மத்திய அரசாங்கம் பத்மபூஷன் அப்படிங்கிற அவார்டை கொடுத்தாங்க. தமிழ்நாடு அரசு நிறைய சிறப்புகளை பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண நிதி உதவி திட்டம் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த ரெண்டு திட்டத்துக்கும் இவங்க பேர் தான் இருக்குது. அடுத்து இவங்களுடைய இறப்பை பார்க்குறோம். எப்போ இறந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி இறந்தாங்க. இவங்க பிறந்த தினமான ஜூலை முப்பதாம் தேதியை மருத்துவமனை தினம்னு தமிழக அரசு ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடிட்டு வராங்க. இவ்வளோ தாங்க இவங்களை பற்றி படிக்க வேண்டிய பாயிண்ட்ஸு. ஸ்கூல் புக்லேயும் இவ்வளோ தான் இருக்குது, இன்டர்நெட்லேயும் இவ்வளோ தான் இருக்குது. இவ்வளோ படித்தா போதும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வழக்கம் போல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி தலைவர்களை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும், இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. எண்டு ஸ்க்ரீன்லேயும் நான் லிங்க் வைக்கிறேன். அதை கிளிக் பண்ணுங்கள். எல்லா தலைவர்களையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.